இங்க வாடா. ஏய், வாடாங்க.
சும்மா தடுக்கிற என்ன?
இவள் பெண்மகளாக இருப்பதால்
ஆ
பெண்மகளாக இருப்பதால் இவளை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
எடுத்து பாதாள சிறையில் வேற யுத்தம் செய்வான்.
ஆஹா சரி சரி,
இந்திர லோகத்தின் தந்திரத்தை இடித்து தூளாக்கினேன். அடுத்து இருக்கக்கூடிய இடம் வணங்க.
இதோ வரேன்.
அடுத்து இருக்கக்கூடிய இடம் எங்கே?
எங்க?
வைகுண்டம்.
ஆமா,
சத்தியலோகம்.
பாரு, அப்பங்கட்ட போவாத, முதல்ல புள்ள கட்ட போ.
பிரம்மா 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 பிரம்மா
ஆ, அந்த அந்த பெரம்பூர் சுத்தான்
சத்தியலோகம்
பிரம்மாடா.
பிரம்மதேவன் தான். பெரம்பூர் சூப்பர் இல்ல, பிரம்மதேவன்.
என்ன பிரம்மதேவனா பேரு?
ஆமாண்டா.
அட பொட்டிக்காரன் தான் சொல்லி காணுறான், பெரம்பூர் சுத்தான் பெரம்பூர் சுத்தானே.
ஏ மனையா,
டேய்,
ஆ ஆ,
எப்பொழுது பிரம்மதேவனை சந்திக்க வேண்டும்?
பிரம்ம தேவன்டா பாவி.
பாரு, அவர் வச்சுக்கின்னு பச்சுங்கிறாரு. உம்மால அவர் படைப்பு என்னன்னு பார்த்தலாம் இன்னைக்கு.
என்ன அவ்வளவுதானே?
ஆமா.
அவரு
இப்பொழுது புறப்பட்டு வா, புறப்பட்டு வா.
ஆ
ஓ
உயர்களை படைத்த நாதன்
சத்தியலோக கதிபன் இது சகலரும் பல போற்றுகிற சத்தியலோக கதிபன்.
நான் யார்? சிருஷ்டிக்கும் கர்த்தா, நான்முக கடவுள், பிரம்மதேவன். இப்படி பல நாமதேவங்களை படைத்து ரிக், எதிர், சாமம், அதர்வணம் இப்படி சொல்லக்கூடிய வேதத்தை கையில் வைத்து தண்டத்தையும் கையில் பிடித்து பின்னே எழுதி முன்னே பிண்டத்தை பிடித்து போயிடுவது. அப்படிப்பட்ட தொழில் மிகவும் சீர சிறப்புமாக இந்த சத்திய லோகத்தில் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து படைக்கும் தொழிலாக காத்து வருகிறேன். இருப்பினும் எனது மனைவி சரஸ்வதியை காண வேண்டும். இதுவரையில் என் மனைவியை காணவில்லை. பார்க்கிறேன், எங்கிருக்கிறார்?
அடி வாராண்டி வாராண்டி வில்லனி ஒருத்த வில்லட்ட போடட்டமா. அடி வாராண்டி வாராண்டி வில்லனி ஒருத்த வில்லட்ட போடட்டமா. அம்மாடு கண்ணோடு வணக்கம் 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 வணக்கம். சரஸ்வதி என்று களவாணி பேர் பெற்று சீரு சிறப்போட வாழ்ந்து வருகிறேன். என் கணவரை காண வேண்டும்.
கலைவாணி வந்து விட்டாயா?
என்னங்க? ஆமாங்க.
உன்னுதான் இதுவரையிலும் காணவில்லை என்று வழி மீது நீ வைத்து காத்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியாங்க?
ஆஹா, உன் திருமுகத்தை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கின்றது?
எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
அடி வந்தீரா சாத்தி சிவந்த செவ்வானந்தி தேவி, அடி வந்தீரா சாத்தி சிவந்த செவ்வானந்தி தேவி, செவ்வானந்தி தேவி வந்தாய மகராஜ். நானும் மனதோடு காக்கும் பிள்ளை, கடை சொல்லும் பிள்ளை, இரு கைவாடும் நெஞ்சத்திலே. நானும் மனதோடு காக்கும் பிள்ளை, கடை சொல்லும் பிள்ளை, இரு கைவாடும் நெஞ்சத்திலே. காதல் உண்டானது
ஏய்
அப்படியா?
உண்டானது
ஏய்
என்னங்க என்னங்க எப்படி இருக்குது?
சரஸ்வதி, எவ்வளவு இன்பமாக இருக்கிறது. ஆ, எப்படி?
ஆசையாக இருக்குது.
ஆமா,
ஆ, இருங்க இருங்க இருங்க
ஆமா.
இருந்தாலும் பரவாயில்லை.
இருங்க.
பக்கத்தில் ஆவடா, நீ ஏன் இந்த சத்தியலோகம் வந்தாய்? நீ யார்? எதற்காக இங்கு வந்திருக்கிறாய்? என்ன காரணம்?
டேய் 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 முக்காதடா முக்காதடா.
என்னை யாருன்னு தெரியாதான் நான் வந்துக்கிறேன்.
ஆமா ஆ உங்க ஆத்தா எப்படி ஓ
எனக்கே என்னை யாருன்னு தெரியல.
டேய்
இல்ல இல்ல இல்ல
உனக்கு தெரு தெரு
எப்படி
என்னங்க கரும்பு தோட்டத்துல சோளக்கட்டை பொம்மை இருக்காது, அது மாதிரி இருக்கிறானுங்க பாரு பாக்கிறதுக்கு ரெண்டு
ஆ
அவனுக்கு
பேருமே.
ஆ ஆய்
கிடையாது.
ஆஹ்
ஆய் டேய் டேய் டேய்.
உனக்கு யார் தெரியுமா? தெரு தெருவா கூத்தாடிக்கிறான்.
தெரு தெருவா
ஆ
ஏ பம்பப்பா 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 ஆளுக்கு ஒண்ணு கையில வச்சுக்கிறான்
கூத்தாடுற.
அப்படி இல்லடா.
பாத்தியா? அவனுக்கு இங்க சத்தியலோகம் வந்திருக்கிறானுங்க.
ஏய் டிம்பப்பா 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 டிம்பப்பா.
ஆ, வாய் வார்த்தை வாயில கையை நீட்டக்கூடாது, ஓடிச்சு விடும், ஓடிச்சு.
என்னத்துக்கா இங்க வாடா.
கைய உடைச்சி கட்டி
ஆ ஆ டேய் குத்து விடாதடா குத்திக்கிறான். டேய் நீ யாரு?
சத்தியலோகத்துக்கெல்லாம் அதிபதி, படைக்கும் கர்த்தா.
ஆ நீ ஆ ஆ ஒரு மு ஒரு முகம் இருக்குது, மீதி மூணு முகம் எங்க ஒடையார் வீட்டுக்கு போய்க்குதா
ஆமா, நான் முக கடவுள், சிருஷ்டிக்கக்கூடியவன் பிரம்மதேவன். ஏய், இருக்குது அதுவும்.
இருக்குதா? அது யாரு?
என்னுடைய மனைவி கலைவாணி சரஸ்வதி.
அவங்க எங்க இருக்கிறாங்க?
இப்ப பக்கத்துல இருக்கிறாங்க.
இந்த கலைவாணி உன்னுடைய நாவிலும் இருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உன் கூட ஒருத்தன் வந்திருக்கிறான இந்த காட்டுறவன், அவனுடைய நாவிலும் இருக்கிறார். அனைவருடைய நாவிலும் இருக்கின்றார் கலை.
அப்போ ஆ ஆ
அந்த கலைவாணி இல்லை என்றால் நீ கிடையாது தம்பி. இந்த மேடம் நின்று பேசவே முடியாது.
ஆ சரி சரி. நாக்கில் இருக்கிறாள் உன் பொண்டாட்டியா?
ஆமா,
இந்த ஒண்ணுக்கு ரெண்டு கிலோ எங்க போறாங்க?
இதெல்லாம் தேவ ரகசியம்.
எதுயா? ஆடா பாவியா, ஊர்ல கக்கூஸ் கட்டலன்னா ஏரி வேலை கிடையாதுன்றாங்க. நீ என்னடானா உன் பொண்டாட்டி நாக்கில் இருக்கிறான்ற. எப்படிங்கிற பத்தி ஆளு? ஏய்,
சரி, வந்தது நோக்கம் நீங்கள் யார்?
ஒரு கால் வீக்கம் எங்க ஆயாளுக்கு.
யாருக்கு? அதான கேட்டேன். ஒரு
எப்படி பார்த்தேன்னு கேக்குறியா? துணி தூக்கி பார்த்தேன். ம் சரி சரி ஐயா
என்ன பையா பேசியா?
வாரம். ம் முடிச்சிட்டேன்.
ரைட்டு.
ம் வா கரும்பூர் சூத்தன் எக்மோர் பௌத்தன்.
என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? டேய், யார் அவன்?
ம்
வீண் பேச்சுக்கு இடம் கிடையாது. ஒரு புறமாக இரு.
ம்
சத்தியலோகத்தின் கர்த்தன், படைக்கும் தொழில் செய்யக்கூடிய
உண்மைதான்.
முதல்ல அதை வாங்கி கொடு.
வேலைக்காரன். நீ ஒண்ணும் கடவுள் கிடையாது, நாட்டுக்கு வேலைக்காரன்.
நானே நான் இல்லையே இந்த பாமர் மக்கள் யாருமே கிடையாது.
ஆமா, படைக்கும். நான் அடிச்சிடுவேன், நான் கோபத்தில் அடிச்சிடுவேன்.
ஏய், குறுக்க நடுக்க
நான் கோபத்தில் அடிச்சிட்டுனா அப்புறம் நான் மானவரியா அடிப்பேன்.
வார்த்தை வார்த்தை வாழ்ந்தார் கையை நீட்டக்கூடாது.
பேசக்கூடாது.
இது சத்தியலோகம்.
யாரா டேய்
தங்க சிம்மாசனத்தை அமர்ந்து சிருஷ்டிக்கும் கர்த்தா நான்.
டேய் டேய் டேய், நாங்க ரெண்டு பேர்
சிரிக்காதடா.
தங்க சிம்மாசனம்.
நாங்க ரெண்டு பேரும் சாஞ்சோம்னா நீங்க ரெண்டு பேரும் காலி.
ஏய், இந்த தேவேந்திரன் இங்க வா.
ஆமா, அது மட்டும் உண்டுதான்.
ம் சொல்றேன். ஐயோ ஐயோ, அவங்ககிட்ட பேசணும்ல, அதே தான் வந்துச்சு.
எட்டு பௌத்த ஐயோ வச்சுருவேன். பையன் அடிப்பான்.
ஆ சரி சரி.
இந்த தேவேந்திரன் தானே, அவன் இது மாதிரி தானே சொன்னான்.
ஆ ஆ ஆட
அறுபது அடி அகலம், நாற்பது அடி நிகழம், இருபது அடி உயரம், தங்கத்தாலான சிம்மாசனம்.
அகலம், நிகழம், உயரம், சிம்மாசனம்.
தேவேந்திரன் இவனை வந்து கேட்டா, இது தங்கத்தாலான சிம்மாசனம்.
ஆ ஆ சிம்மாசனம்.
இந்த சிம்மாசனத்தை பார்த்தாயா?
ம் தங்க மலை, தங்க மலை கொடுத்து வேற.
என்னை பார்த்து மரியாதை குறைவா, அது வேற தங்க மேல என்னை பார்த்து தரை குறைவாக பேசுகிறாய்.
ம் ம் டேய், வடங் பிளடி நான்சென்ஸ் இடியட் யாம்
இவன் வார்த்தையிலே ஜாலம் காட்டுறான். ஒரு புறமா இரு, ஒரு பார்த்துட்டு வரேன்.
டேய் டேய், என்னுடைய மனைவி கற்றுக் கொடுத்த இந்த வார்த்தை உனக்கு.
உன்னாக்க. ஆ ஆ
அதான் கலைவாணி.
இங்க வா, இங்க வா. நீ ஒரு புறமா இரு, கொஞ்சம் பார்த்துட்டு வரேன்.
சரி சரி.
அட சிறுவனே நில்லடா, அட சிறுவனே நில்லடா, திறமையை சொல்லடா, பதில் பேசாமல் ஓடடா.
நான் ஓடுவதா?
உன் கண் எதிர்த்தானே இருக்கிறேன்.
உன்னை பார்த்தால் சின்னம் சிறு விட்டு பூச்சி போல் தெரிகிறாய்.
உண்மைதான்.
எட்டு உதைத்தால் என் முட்டிக்கால் கூட பெறமாட்டாய் நீ. மரியாதையாக சத்தம் பேசாமல் உன் கரத்திலே இருக்கக்கூடிய பிரம்மச்சோடி. பிரம்மச்சோடி யார் கரத்துல இருக்கிறது?
ஓ, பிரம்மச்சூடியா நம்ம கையில தான் இப்ப இருக்கணும்.
பிரம்மச்சோடி.
ம்.
வேதத்தை கரத்திலே தாங்கக்கூடியவன்.
ஆஹா,
ரிக்கு, யஜூர், சாமம், அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கரத்திலே வைத்துக் கொண்டு இந்த வேதத்தின் மூலமாக உயிர்களை படைக்கும் தொழிலை ஆண்டவன் இவருக்கு கொடுத்தார்.
அதர்வனம். ம். ஆஹா.
சிவபெருமான் கொடுத்த தொழில்.
ஏன்னா அவங்கவுங்க பங்கு பிரிக்கிறப்ப இவனுக்கு அந்த பங்கு கொடுத்துட்டாங்க.
அந்த பங்கு கொடுத்துட்டாங்க, இவனுக்கு கொடுத்துட்டாங்க.
ஆமா. ம்.
இவன் எங்க பிறந்தான்னு கேளு, நீ எங்க பிறந்தான்னு கேளு.
டேய் டேய், எங்கடா போன நீ?
ஏய்,
ஆ?
காட்டுல மூட்டெல்லாம் வந்து கிடந்தான்.
இது எதுக்குடா நீ இதை கேட்டுக்கிறீங்க? மானிட ஜென்மம்டா நீங்களாம்.
டேய் டேய்
நாங்க
நீங்க இதெல்லாம் கேட்கவே கூடாது. நீங்க கேட்டு தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
ஓ
ஆ
இப்ப எதுக்கு இங்க வந்தீங்கன்னா காரணம் அதை மட்டும்தான் இங்க கேள்வி.
டேய் நாராய்
ஆ
நாங்க எப்படி போனா இருந்தா உனக்கு? ஏய் வாய் வார்த்தை வாயில இருக்கணும்.
டேய் யாரா?
இதோ இருக்கும்போது பாரு, உனக்கு கொஞ்ச நேரத்துல.
ஆமா.
ஏய், பகல் பிகில் முடிஞ்சிடும்.
ஏய், எங்க கை வந்து பாரு.
மாறியா
ஆ.
டேய், அப்படி வேதத்தை கரத்திலே தாங்கி அனைவருடைய உயிர்களையும் படைக்கக்கூடிய தொழிலை இவன் கொடுத்தார்.
ஓ, வாங்கி. ம்,
அப்படியானால் நம்ம பிறப்பு இங்கு இருக்கு இல்லையா?
உண்மைதான்.
அதனால்
சிரிக்காத சிரிக்காத.
திருடி இப்ப எதுக்கு ஆவுன்ற
இல்ல இல்ல,
அழியும் காலம் நெருங்கி விட்டது, ஆகினால் சிரித்துக் கொண்டிருக்கிறான்.
நல்லா பெருசா வாயான் தருகிற.
ஒரு அடி அடிப்பான். ஏன்னா ஓத்தா யாரு உங்க அப்பன் யாரு தேடி கிடக்குறல்ல, உங்க அம்மால உங்ககிட்ட இருக்கான்.
கூடிய சீக்கிரத்துல
அதனால் கரத்திலே இருக்கக்கூடிய வேதத்தை பிரட்டி பார்த்து என்னுடைய பிறப்பின் ரகசியத்தை சொல் பார்க்கலாம்.
ஆமா. ம். வர்றா வர்றா வர்றா.
என்னது?
எத்தனை ராத்திரி காலி, எத்தனை ராத்திரி நாடகம்.
படைப்பதுதான் என்னுடைய கடமை. பிறப்பின் ரகசியத்தை உங்களிடம் உரைக்க முடியாதா முட்டாள்களா? சென்று விடுங்கள் வந்த வழியை பார்த்து.
ஏய், நாங்க முட்டாள்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
முட்டாளா இருக்க வச்சுட்டா இங்க வந்திருக்கிறீங்க சத்தியபுரமா?
என்ன
இல்ல அங்கேயே கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
நம்ம பேரு அதுல கணக்குல இல்லைன்றா நம்ம கணக்குல இல்லாத ஆளா?
தெரியலையா? அதான் சே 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 கணக்கு போறோம்னா நான் தான்டா.
கம்பெனில நம்ம கணக்குல இல்லை பழகுத,
ஆமா, அதனால தான்
கணக்குல இல்லைன்றோம் நம்ம.
நேற்று எழுதல எவனுமே.
நேற்று கூட விட்டான்.
நேரத்தை பாயில விட்டு போறிய கணக்கு புக்க கிடையாது.
ஆமா, மெட்ராஸுக்கு போய்
டேய், என் கணக்கை சரிபார்த்து என் பிறப்பின் ரகசியத்தை சொல். நான் யாருக்கு பிறந்தேன்?
உன் கணக்கை சரி பார்த்து சொல்வதற்கு நான் ஒன்றும் சின்ன சிறு பிள்ளை அல்லடா. உன்னுடைய எழுத்தை எழுதியது மட்டும்தான் என்னுடையது. பிடித்தேன் பிடித்து எதிரே சிரித்தேன். அதை உன்னுடைய தாய் தந்தை இடத்தில் போய் சென்றிருக்கேன்.
என் தாய் தந்தையை கேட்கறது இருக்கட்டும், என் கணக்கு அதுல இருக்குதா இல்லையா? என் பிறப்பு கணக்குலே கணக்குலே
ஆமாம்பா, நேற்று ஐநூறு ரூபாய் பைத்து வாங்கி போகிறாரு பாண்டிச்சேரி ஆட்டம் ஆடிட்டு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்
டேய், பொறுமை பொறுமை தேவன் பேசுகிற பேச்சா இது?
ஆய் ஆயிரத்தி ஐநூறு. அப்ப ஒண்ணு போட மாதிரி
இது கணக்கு எங்க
அவன் கணக்கு
கணக்கு தானே பார்க்க சொன்னாரு.
ஏய், என் பிறப்பின் ரகசியத்தை எடுத்து
கணக்கு பார்க்க சொல்கிறான்.
நாயை கட்டி நடுவுட்ல வச்சா
சொல்.
ஆமாம், நீ யார்?
வாழை கொடுக்கணும். எங்க போவாங்க? அந்த பப்னாத்துக்கு பெருமாத்து விட்டா வாங்க தான் போவோம்.
நானா என்னை யார் என்றே தெரியாமல் தான் உன்னிடம் வந்திருக்கிறேன்.
அப்படியா? இதுவரையும் விரட்டி பார்த்தேன் சுவரை.
ஏய், மாதிரி கணக்கே கிடையாது.
உன்னுடைய கணக்கே இதில் கிடையாது.
என் பிறப்பின் ரகசியம் கணக்கிலே இல்லையா?
உண்மைதான்,
தாய் பிரம்மதேவா, உண்மையாகத்தான் சொல்கிறாயா?
உண்மையாகத்தான் சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன்.
நிச்சயமாகத்தான் சொல்கிறாயா? சத்தியம் விட்டு சொல்.
நீ உன்னுடைய
என் பிறப்பின் ரகசியம் தெரியாத உன்னை விட விடலாமா?
எடுக்குதானா?
தவறான வார்த்தையை உச்சரித்திருக்கிறாய் பிரம்மா. இதனால் உனக்கு ஆபத்து நேரிடும்.
எந்த ஆபத்து நேர்ந்தாலும் பரவாயில்லை, நான் சந்திக்க தயாராக இருக்கின்றேன்.
விடுவதில்லை.
விடுவதில்லை.
அடிக்காதீரா, அடிக்காதீரா.
என்ன வாடா போடான்னு பேசுற?
மும்மூர்த்திகள் நானும் ஒருவன், தேவர்களுக்கெல்லாம் ஒருவன்.
ஆமா,
என்ன போய் அடிக்கிற? எதுக்குடா அடிக்கிற?
மரியாதை எப்படி கேட்டு வாங்குறான் பாரு.
ஏண்டா
நான் வந்து கடவுள், என்ன
சேரான கவனி,
எதுக்குடா
அடிக்காத
சேரான கவனி, சேரன்
எதுக்குடா இப்படிங்கிற? அப்படி உன்னுடைய பிறப்பின் ரகசியம் தெரியும்னா என்னுடைய மனை
தெரியுமா?
தூத்து பழக்கணும்.
கலைவாணி இருக்கிறார் அல்லவா? கலைவாணி சரஸ்வதி இவனுடைய பிறப்பின் ரகசியத்தை என்னிடம் கேட்கின்றான்.
அத்தா
அது நான் சொன்னால் போதாது.
ஆமா, சொல்ல முடியும்.
ஆகினால் உன்னுடைய திருவாயால் எடுத்து உரைத்து விடு.
அப்படியா சொல்றீங்க?
ம், வாயிலே இன்னைக்கு
டேய் அரக்கா,
நம்ம வரைக்கும் தெரியாது.
ஓ, அரக்கா மறக்கா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
இதோ உருட்டு உருட்டியாக்குது பாரு.
இல்ல இல்ல,
அவருக்கு தெரியாது.
உருட்டியாக்குறது வச்சாதான்.
டே அரக்கா, என்ன பார்த்தா அரக்கா
ம், அரக்கா டே மரக்கா.
அரக்காதா
அப்படியே அரைக்கும் கிடக்குறான்.
ம்,
ஏய், மரியாதையாக நீ எனக்கு சொல்ல முடியுமா முடியாத?
சொல்ல முடியாது. நீ எவ்வளவு நேரம் கேட்டாலும் என்னால முடியாது.
போடா பேரிக்கா.
எவ்வளவு நேரம் கேட்டாலுமா?
டைம் டைம்
கேட்டாலும் முடியாது.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
கிளம்ப டைம்
நீ உங்க அம்மா உங்க அப்பா யாரு? உரியாடி ஆகும், ஒரு இடத்துல நிக்க மாட்டேன். உங்க அம்மா உங்க அப்பா யாரு?
ஏய், ஓத்தா ஒப்பம் யாரு?
சொல்ல முடியாது. சொல்ல முடியாது போடா.
நான் சொல்லட்டா?
சொல்ல முடியாது பேட்ட, சொல்ல முடியாது பேட்ட.
நான் சொல்லட்டா? அத்தி என்ற சாம்பலாக எரித்தான் சக்தியை ஈசன் மூன்று பிடியாக பிடித்து வைத்து இச்சா ஞானா கிரியா என்று சொல்லக்கூடிய மூன்று பெண்களை படைத்து இவங்க இடத்துல ஒண்ணு கொடுத்தாங்க. லட்சுமியானவளை மகாவிஷ்ணுக்கு கொடுத்தார்கள். அதிலே பராசக்தியை ஈசன் எடுத்துக்கொண்டார். அதிலே இச்சா ஞானா கிரியா என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகள் உனக்கு தெரியாத ஒன்று இருக்காது, அவனுக்கே தெரியாது. அவன் வந்து நாராயணன் உந்தி கமலத்திலே பிறந்தவன், அவன் அவனுக்கு தெரியாது.
பிறந்தவன்.
நீ சொல் பார்க்கலாம். இப்ப நீ சொல் சொல்ல
சொல்ல முடியாது. எவ்வளவு முறை உரைத்தாலும் சொல்ல முடியாது.
சத்தமா சொல்லு. உங்க அம்மால அங்க வாய தலைவாழை இலையில வாயை
சொல்ல முடியாது.
தெரியாது,
என்ன
திறக்கலாம்.
தெரியாது.
அங்க மட்டும் வாயை தெரியுங்க, சொல்ல முடியுமா முடியாத?
ஏங்க முட்டை ஒண்ணு
தெரியாது.
அடி பல பல வார்த்தைகள் பேசாதே, உன் வார்த்தைகள் பேசாதே.
வைங்க.
வாடி வாடி வாடி. துணி தூக்கு, துணி தூக்கு, துணி தூக்குடியே, தூக்குடியே. துணியை தூக்குனா தாண்டி அடிக்க முடியும். சும்மா கேக்குதா கேக்குதா கேக்குதா?
டேய் டேய்
முறைதானா நான் நடப்பது சரிதானா?
ஏய், அடிப்பது முகதைப்பதும்
ஆனந்தா நானா என்னை அடிப்பதும் வதைப்பதும் உனக்கு சரிதானா?
டேய் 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 அடிக்காத, என் பொண்டாட்டி அடிக்காத.
உயிரோடு
ஏகப்பட்ட
நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தேகம், ஏகப்பட்ட சந்தேகம், என்னை நீயும் மாறலாமா?
நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தேகம் உள்ளே நின்று வெள்ள சந்தோஷம்.
வேகமாக யாரோ
டேய் டேய் டேய், என் பொண்டாட்டி அடிக்காத இருடா.
யாரா? டேய் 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 டேய்,
அல்புக்கு வாய் வந்து அற்ப ஜாமத்துல கொடை போடுறான்னு நீங்க எல்லாம்
ஏண்டா
நீ நீ
அல்பனு.
டேய் டேய் பாபுன்னு வேஷம் தானே ஆடுற.
எனக்கு
உனக்கு அடிக்க தெரியுமா அடிக்க தெரியாதா?
யாருக்கா?
உனக்கு
அம்மால யாரை பார்த்து சொல்றா? யாரை பார்த்து சொல்றா? யாரை பார்த்து
ஐயோ சாணி ஒருத்தர் மாரி ஒருத்தராண்டி அம்மா இவன்.
யாரை பார்த்து சொல்றா? ஒருத்த அடிக்க அடிக்க தூக்குது பாரு.
என்ன தூக்குதா?
டேய், நீ எனக்கு பின்னாடி வந்தவன் கலை உலகத்துல.
உண்மைதான். ஆமா
ஆனா நீ வந்தா ஒட்டி தலைமாலை தூக்கின்னு கஷ்டப்பட்டு நடந்து எம்மாந்தோல வந்துக்கிற. அப்புறம் டூ வீலர் ஆச்சு, அது பஸ் ஆச்சு, டூ வீலர் ஆச்சு, அதுக்கப்புறம் இப்போ வேன் ஆகி போச்சு.
ஆமா, வேணாம் போச்சு.
இந்த மக்கள்லாம் கூத்துக்கு வரப்ப சொகுசா வேன்ல ஏறி உக்காந்துன்னு என்ன வண்டி இன்னும் வரல, எத்தனை மணிக்கு வர்றது? நாங்கள் எத்தனை மணி பார்த்தா எவன் வரான் எவன் வரல, எவன் வீட்டில் சாவு எவன் வீட்டில் வாழ்வு.
அடி இடி
வாதேரா, அதுக்கு முன்ன நாடகத்துக்கு போனா பஸ் வசதி எல்லாம் கிடையாது.
ஆ ஆ அதான்
பத்து பேர் பேக் நம்ம தான் தூக்கிட்டு போனோம்.
தூக்கி நடக்கணும்.
இப்ப உங்க பேக்க நானே எடுத்துன்னு வரணும்.
தனி நம்ம தனி தனி மொழிறான்னா தனி மொழத்து கிடையாது. உங்க அம்மால இப்போ முறைதானான்னு பாட்டு அடிச்சியா? எம்மா யூடியூப் இருக்கு, எம்மா சேனல், நம்ம நம்ம ஆட்டக்காரன் எம்மா பேர் பாடுறான். பார்த்தா அதை பார்க்கறதில்ல, நம்ம பார்க்கறது இல்லையா?
ஏய், கொட்டாவுல நிக்காத போறானே.
பார்க்க பார்க்கறதில்ல. மேலே நான் உள்ள உள்ள காரட்டான் கூப்பிட்டேன்னா காரட்டான் அவன் வந்து கூப்பிட்டான் வெளியா. ஆ ரொம்ப லப்போ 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 லப்போன்னு வாய் வாய் வாயை உள்ள திறக்கிறாங்க. ஒருத்த மேலே தர சோத்துல திறக்கணும், அத்தர இங்க மேடை மேலே திறக்கணும். உள்ள திறந்து உங்க சொறி விடுவான் சொருவி. அப்படியே அடிச்சு விடுவோம் நானு.
வாய பாருடா.
மூவாய பாரு.
ஏன்னா என் வாய மூடிட்டு நீ என்னடா பண்ண போற? ஏய், சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாது. கொண்டு வீடு அடி.
ஐயா
மரியாதையாக சொல்லுகிறேன், பிறப்பின் ரகசியத்தை சொல்லவில்லை என்றால்
எங்கள் இருவருக்குமே தெரியாது.
என்ன தெரியாத ஏன்டா வந்தீங்க?
இதுதான் உண்மை.
தெரியாது தெரியாது தெரியாத ஏன்டா இங்க வந்தீங்க?
என்ன ஏய், நீ பிறந்தது உங்க ஓத்தால கேட்டா தெரியும், உங்க அப்பனை கேட்டா தெரியும்.
கம்யூனிட்டி தெரியாது, கம்யூனிட்டி ஏன்டா பொட்டி எடுத்துன்னு வந்த?
எங்களை வந்து கேக்குறீங்க.
சல சல
வேதத்திலுமோ
பெற்றவர்கள் எங்களுக்கு தெரியாது, பெற்றெடுத்த தாய் தந்தை யாரும் தெரியவில்லை, ஆனால் உன்னை கேட்டேன்.
எப்பா இருப்பா. டேய் டேய்
அதுதான் முதலே சொல்லி உரைத்து விட்டேன்.
வாஜாரா இரு வாஜாரா, ஒரு ஏய் ராஜா, நான் பிறந்தது
கணக்கில் உண்மை
நாம காலத்துல இல்லாதவங்களாண்டா.
யாருக்கு தெரியும்? நான் பிறந்தது யாருக்கு தெரியும்?
உங்க அம்மாவுக்கு தான் தெரியும், உங்க அப்பாவுக்கு தான் தெரியும்.
ஏய் எங்க அப்பாவுக்கு எப்படா தெரியும்? எங்க அம்மா எங்க அம்மா கூட தெரியாதுடா. இப்ப நீ பிறந்ததுன்னு வச்சுக்கோ, என்ன நாடகம் இது, காதல காதல வாங்கிக்கோ, நாடகம் இது.
நல்ல டைம்ல வந்து மாட்டிக்கிறேன் பண்ணுது.
நீ பிறந்துக்கிற யாருக்கு? உங்க அம்மாளுக்கு பிறந்துக்கிற. உங்க அம்மாளுக்கு நாலு ஆம்படியான் ஊர்ல இருந்ததுன்னு வச்சுக்கோ, எந்த ஆம்படியானுக்கு பிறந்தான்னு சொல்லிட்டு உங்க அம்மா சொல்லுவா. கடவுளுக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும் யார் யாருக்கு பிறந்தாங்க, யார் யார் என்ன கிடையாது கிடையாது,
ஏய், கடவுளுக்கே தெரியாது, சுமக்கக்கூடிய தாய்க்கு மட்டும்தான் தெரியும்.
சத்தியமா தெரியாது. இரு இரு வாத்தியாரா, இவங்க அம்மா நாலு ஆம்படியா வச்சுக்கிறாங்க. சபதான் சொல்லட்டும் விளக்கம் எனக்கு. நாலு ஆம்படியா வச்சுக்கிறாங்க, அவங்க அம்மா சாமர்த்தியம். நாலு ஆம்படியான ஒரே நேரத்துக்கு கை பை தூக்கின்னு வந்து போயிட்டான்னு வச்சுக்கா, அவன் யாருக்கு போனான்னு யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தான் தெரியும். சொல்லு பதில, வாக்குவாதம் தான் இது சபை. நான் கேட்கற கேள்வி பதில் சொல்லு.
டேய்
ஆ கிடையாது, சத்தியமா கடவுளுக்கு ஒருத்தர் தான் தெரியும், அவன் வார்த்தைக்கே தெரியாதுங்க.
சரி விடு.
ஆ ஆ பதில் சொல்லிட்டு தான் போனேன்.
ஏய், தெரியாது.
அது என்ன இருந்தாலும் கூத்து முடிட்டுமா என்ன
ஓ வாங்க
நான் கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா?
ஒட்டிக்காரப்பா, நான் கேட்கற தப்பா இருந்தா சொல்லு.
வாங்க வாங்க. கரெக்டு, நியாயமான வார்த்தை.
ஆத்தாளுக்கு தெரியுன்றாங்க, ஆத்தாளுக்கு தெரியவே தெரியாது.
கடவுளுக்கு கடவுளுக்கு தான் தெரியும், தெரியாது. கடவுளுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ஆமா
சரி, உன்வசமாக வைத்துக் கொள்வோம்.
இந்த பாருங்க வாத்தியாரா, உயிர் எடுக்கல வாத்தியாரா.
ஏண்டா என் உயிரை எடுக்கிறீங்க? என்ன வேலை செய்ய?
இந்த மாதிரி வாத்தியாரா, பேசணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் பேசலாம்.
எஸ்,
மனித மனித பிறப்பின் ரகசியமே இறைவனுக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும். இவ இப்படி பெண்ணா பிறந்தாலே சொல்லுவாங்க தேவடான்னு கிடையாது.
அந்த பொண்ணு தடுக்குது.
அது எது வாழ்க்கை எப்படி இருக்குமோ மனசுதான் வாழ்க்கை. ஒரு பெண்ணா பிறந்தால் பிறந்த நாள் முதல் இறக்கும் தருவாய் வரை கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் தாய் விட்டு தேவை தேவை தெரியுதா? அதனால பெண்ணா பிறந்து இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் மனசு. பெண்ணுடைய மனசுதான் காரணம் வாழ்க்கையில.
ஒரு புறமா இரு.
ம்
இன்னும் ஒரு புள்ள மாரி தான் கூட வச்சுக்கிறேன், தவறா நினைக்காத.
சொல்லு சாச்சா, அப்படிலாம் கிடையாது, கலை உலகம் இது.
ஆபத்திற்கு ஏய், ஆபத்திற்கு உதவாத பிள்ளை, அரும்பசி தீரா அன்னம், தாகத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொல்லா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம்,
ம் ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அரும்பசி தீரா அன்னம், தாகத்தை தீரா தண்ணீர், தரித்திரம் அறியா பெண்டீர், கோபத்தை அடக்கா வேந்தன், குருமொழி கொல்லா சீடன், பாவத்தை தீரா தீர்த்தம், பயனில்லை ஏன் தானே.
பயனிலை எழும் தானே. தக்க சமயத்துல ஆபத்துல உதவணும்டா.
ஆபத்துக்கு உத இறையா இறையா ஆபத்துக்கு உதவ பிள்ளைன்னா எப்படி? ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறோம், தனக்கு அடுத்து தன் தாய் தந்தை தடிக்கு விடுறப்ப தான் பிள்ளை தூக்கி பிடிக்கணும்.
தன்னால முடியல, தூக்கி பிடிக்கணும்.
ஏன்னா அப்பா அம்மா நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க அப்படின்னு.
ம்
இப்போ அப்படி கிடையாது. என் மக்கா ஆத்தா அப்படின்னு தான் ஈத்து போட்டு வருது. ஏன்னா அடுத்தவனை இப்போ வச்சா திருப்பி வாதிப்பான்.
அது மட்டும் இல்ல, அரும்பசி தீரா அன்னம்.
அன்னம் ஒரு ம் ம்
ஹோட்டல்ல சாப்பாடு இருக்குது, கையில துட்டு இல்ல, அந்த நேரத்துல அதை சாப்பிட முடியுமா? இது அரும்பசி தீரா அன்னம்.
முடியாது.
தாகத்தை தீரா தண்ணீர்.
தண்ணீர் ஒரு தாக எடுக்குன்னா ம்
தண்ணீர் இருக்குது, ஆனா அது அசுத்தமான தண்ணியா இருந்தா குடிக்க முடியுமா?
முடியாது.
தாகத்தை தீரா தண்ணீர்.
ஆ தரித்திரம் அரியா பெண்டிர்னா எப்படி?
தரித்திரம் அறியா பெண்டீர். இப்ப வந்து வீட்டுல ஒண்ணுமே கிடையாது.
ஆ
அந்த நேரத்துல எனக்கு டிவி எடுத்து கொடு, ஃப்ரிட்ஜ் எடுத்து கொடு, அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு கேட்க கூடாது.
ஆ ஆ டேய் உள்ள கம்மியாடிக்கலாம். ஆமா ஐயா, ஒரு குடும்பத்துல பொம்னாட்டிக்கிறான்னு வச்சுக்கோ, இருக்கிறத வச்சுதான் வாழ்க்கை, இருக்கிறத வச்சுதான் வாழ்க்கையை நடத்தணும்.
அப்படி தரித்திரம் அறியாத பெண்டீர் கோபத்தை எட என்னோட மேல போட்டாலே எல்லாத்தையும் பின்ற. ம் ஆமா ம் ம்
அதை விட்டுட்ட அவ பிடிக்கிறாள இவ பிடிக்கிறாள், நமக்கு மேல இருக்கிறவள பார்த்தவளாம் வாழக்கூடாது.
ம்
நமக்கு கீழே ஒரு வேளை சோத்துக்கே இல்லை திண்டாட்டம் போடுவான். ஆண்டவன் நம்மளுக்கு ஒரு வேளை சோறு போட்டிருப்பான். அதை தான் எண்ணி வாழணுமே கண்டி ஒரு குடும்பம் கட்டுறது பொம்னாட்டியால் தான்.
ஆமாம், உண்மைதான்.
ஆமா
அந்த பெண் ஜாக்கிரதையாக இருந்தால், இதை வாயை கட்டி வளர்த்தால் எதுவுமே நடக்காது.
ஆ நடக்காது.
அந்த குடும்பத்தை கட்டி வைக்கக்கூடிய ஒரு பெண், ஒரு பெண் பத்திரைய மத்தியிலே தொட்டுத்தாலி கட்டியவன் முட்டாளாக இருந்தாலும் கட்டுப்பட்டு நடப்பவளே ஒரு பெண்மணி ஆவாள்.
சீரும் சிறப்போடு இருக்கும். ம் பெண்.
ஒரு பெண்ணானவள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆமா,
கணவனுக்கு மந்திரியாக இருக்க வேண்டும். கணவன் அரசனாக இருக்கலாம், ஆனால் மனைவி என்பவள் மந்திரி.
மந்திரி
மந்திரி எப்படி இருக்கணும்? ஆலோசனை கூறக்கூடிய மந்திரி.
வரும்பொருள் உரைத்தல் மந்திரி கழகு.
ஆமாம், இப்படி ஒரு பெண்ணானவள் மந்திரியாக இருக்க வேண்டும்.
ம் ஆமா
தன் கணவனானவன் பஞ்சாயத்துல உக்காந்து பஞ்சாயத்து சொல்லும் போது தவறான தீர்ப்பா கூட இருக்கலாம்.
ஆமா,
அந்த இடத்துல அறிவு கட்டம் உண்டோ, நீ சொல்ற வார்த்தை தவறான தீர்ப்பு.
அப்படியா அப்படியா சொல்லுவா பொண்டாட்டியா?
அது அது மாதிரி சொன்னா சொல்லுவாங்கல்ல,
டே பொட்ட ஏந்தோடா வீட்டுக்குன்னுவா.
நான் ஏதோ தவறா சொல்லிட்டு நினைச்சேன். அப்படி அந்த இடத்திலே அசிங்கப்படுத்த கூடாது.
கூடாது.
தன் கணவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவனை அழைத்து சென்று குண்டு கழித்து உப்பரிகளை படுத்துறங்கும் போது தட்டி எடுத்து ஆற முத்தமிட்டு அத்தான் என்று பஞ்சாயத்துல சொன்னீங்களே, அது தவறான
கரங்கால சவுக்கம்
ரைட்.
தீர்ப்பு என்று பள்ளி அறையிலே சொல்ல வேண்டும்.
ம் சொல்ல
அதுதான் ஒரு பெண்ணு மந்திரி.
மந்திரிக்கு
ஆனால் கணவன் அரசனாக இருக்கலாம், மனைவி மந்திரியாக இருந்து ஆலோசனை கூறக்கூடிய மந்திரி எந்த இடத்துல பேசணும்?
புளிச்சு கிடக்குது பந்தா மணியா பந்து புளிச்சு கிடக்குது விடு.
தனி அறையிலேயே பேச வேண்டும்.
கரெக்டா கைநாட்டு.
தனி அறையிலேயே பேச வேண்டும்.
ம்
ஆனா இவங்க மாணவரியா வளர்றது கூடாது.
ஆமா ம்
ஆனா இருப்பினும் இவர்கள் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டான் பிரம்மன்.
ஆமா ஐயா, இவனை அடித்து பயன் என்ன?
அதனால
இவன் அப்பங்கிறான்.
வேதத்தை கீழே வை,
டேய்
வச்சாச்சுடா. உங்களுக்கு போனா
நான் சொன்னது கீழே வச்சுட்டா.
வச்சுட்டு நான் உதவி வாங்க வீட்டுக்கு போறேன்.
இங்க வாடா, இங்க வாடா. முன்பொரு சமயத்திலே என் தாயாதியாக விளங்கக்கூடிய சோமுகா சூரன் நான்முகனிடமிருந்து நான்கு வேதங்களை கவர்ந்து கொண்டு ஆதி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே மறைந்து விட்டான்.
ஆமா
அப்படி பட்டவனை கொல்ல தீரமற்ற நன்றி கெட்ட நாடோடி புலால் நாட்டம் வீசக்கூடிய மச்சவதாரம் எடுத்துக் கொண்டு விட்டான். ஆனால் இந்த வேதத்தால எத்தனையோ வழி நடந்திருக்கிறது.
ம் ம்
அது மட்டும் கிடையாது, தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் வந்தான், இவன் கையில இருக்கிற வேதத்தை பிடிங்கின்னு போயிட்டான்.
ஆ ஆஹா
இப்படி எத்தனையோ பேர் பிடுங்கி போகும்போது ஏமாளியா நின்று இவன் கையிலே கொடுத்துட்டான் பா இன்னைக்கு.
ஆ.
ஏய், வேதம் எனக்கு தேவையில்லை, என் பிறப்பின் ரகசியம் எனக்கு தேவை. என் தாய் தந்தை யார் சொல்ல முடியுமா முடியாதா? இவனை எடுத்து பாதாள சிறையை பிறகு இவனிடத்தில் வருகிறேன். புறப்பட்டு வாடா.